சும்மானக மக்களே, ஸோ நம்மள எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரோமோவை பார்த்தோன்னே எனக்கு பிக் பாஸ் டீம்கிட்ட ஒன்று கேட்கணும்னு தோணுச்சு. என்னன்னா, என்னங்க டீம் நீங்க சொதப்பிட்டீங்க போங்க. நேத்து கொடுத்த ஸ்கிரிப்டுங்க இது. நேத்து கொடுத்த ஸ்கிரிப்டை திருப்பி இன்னையும் கொடுத்து வச்சிருக்கீங்க. நேத்து தான் அக்கா தண்ணி பழத்தை படுக்க போட்டு எந்திரிச்சு நின்று சபரி விஷம், பிரவீன் விஷம், இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே விஷம், நான் மட்டும்தான் நாகரிகமான ஆளு, நான் மட்டும்தான் உண்மையான ஆளுன்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. சேம் மூணு மணி ப்ரோமோ தான், சேம் அதே இன்னைக்கும் மூணு மணி ப்ரோமோக்கு அதே கண்டென்ட்டை பேசிட்டு இருக்காங்க. என்ன ஆள் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்குது. நேத்து தண்ணி பழத்தை உட்கார வச்சு பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு நம்ம சிங்கரசனை உட்கார வச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா என்ன சின்னதா இன்னொரு மாற்றத்தை என்ன கொண்டு வந்திருக்காங்கன்னா, நேத்து தண்ணி பழத்துக்கிட்ட வீட்டுக்குள்ள உள்ள மத்தவங்களை பத்தி தப்பு தப்பா பேசிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு தண்ணி பழத்தை பத்தியே பேசிட்டு இருக்காங்க. அவ்வளவுதான், மத்தபடி பெருசா அவங்க கண்டென்ட்டை சேஞ்ச் பண்ணல. ஏங்க மூணு மணி ப்ரோமோவை எங்க அக்காக்கு எழுதி வச்சிட்டீங்களா என்ன? டெய்லி மூணு மணி ப்ரோமோல எங்க அக்கா ஏதாவது ஒப்பிக்கிறதா வருது, மற்ற எதுவுமே வர மாட்டேங்குது. பட் இருந்தாலும் இந்த இடத்துல நம்ம அக்காவை பத்தி பேசி ஆகணும். அண்ட் அது மட்டும் இல்லாம இது ஸ்கிரிப்ட்லாம் கிடையாதுங்க, அது ரியாலிட்டி ஷோ தான். நான் சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னேன். சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தட்டி விடுங்க. ஸோ இந்த ப்ரோமோ பொறுத்த வரைக்கும் அக்கா இப்போ தண்ணி பழத்தை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, தண்ணி பழத்துக்கிட்ட நம்ம பார்த்து தான் பழகணும். தண்ணி பழத்தை வச்சு கேம் ஆடிட்டு இருக்காங்க, அங்கேயும் பேசுறாரு இங்கேயும் பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. ஸோ அவர்கிட்ட பேசுறத கொஞ்சம் கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எதுக்குன்னா, தண்ணி பழம் இப்ப மெது மெதுவா வீட்டுக்குள்ள இருக்க எல்லார்ட்டையுமே கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாரு. எல்லார்ட்டையுமே கனெக்ட் ஆயிட்டாரு, எல்லாருமே ஜாலியா கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வினோத் வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காப்ல. வினோத்தும் நம்ம தண்ணி பழம் காம்போ வேற லெவல்ல இருக்குது, ஒரு மாதிரி பிச்சுக்கிட்டு போகுது. அன்னைக்கு என்னன்னா என்னது ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஜோசியம் பார்த்து ஏதோ ஒரு பாட்டு பாடினாங்க, மூணாம் மூணாம் பாதம் சபதம்னு சொல்லிட்டு. நேத்து என்னன்னா ஆப்பிள் பழத்தை வச்சு ஒரு கண்டென்ட் வச்சு, அப்புறம் நேத்து சாயங்காலம் திருப்பி உட்கார வச்சு நம்ம தண்ணி பழத்தை யோ நீ அந்த வீட்டுக்கு போகணுமா இந்த வீட்டுக்கு போகணுமான்னு சேர்த்து நான் கேட்டா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு ஃபன் பண்ணாப்ல. இந்த மாதிரி நம்ம வினோத் அண்ட் தண்ணி பழம் இவங்க காம்போ ஒரு மாதிரி டெவலப் ஆயிட்டு இருக்குது. அண்ட் நம்ம தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் சபரிக்கிட்டேயுமே நல்லா கனெக்ட் ஆயிட்டாப்ல, எஃப்ஜேட்ட கொஞ்சம் கொஞ்சமா கனெக்ட் ஆயிட்டு இருக்காப்ல, பிரவீன்ட்ட நல்லா கனெக்ட் ஆயாச்சு, விக்கல் சிவகரன்ட்ட நல்லா கனெக்ட் ஆயிட்டாங்க. ஸோ எல்லார்ட்டையும் அவர் கனெக்ட் ஆயிட்டார். ஸோ எல்லார்ட்டையும் ஜாலியாக பேசிட்டு எல்லாரோட பாயிண்ட் ஆஃப் வியூ கவனிச்சு எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சார். முக்கியமா கனி அக்காவுக்கு பயங்கரமா சப்போர்ட் கொடுக்காரு, பயங்கரமா ரெஸ்பெக்ட் கொடுக்காரு. நிறைய இடத்துல கவனிக்க முடியுது ப்ரோ, ஏதாச்சும் ஒண்ணு அங்க போயிட்டு அக்கா சொல்லுங்கக்கா, சரிக்கா சரிக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசுறாரு. நல்லா நோட் பண்ணி பாருங்க தெரியும், பயங்கரமா பேசுறாரு. அது இப்போ விஜே பார்வதிக்கு பிடிக்கல. ஏன்னா விஜே பார்வதி அவர்கள் பண்ற ஒரு சில விஷயத்த நம்ம தண்ணி பழம் தட்டி கேட்கிறார். பாரு நீ இப்படி பண்ணிருக்க கூடாது பாரு, பாரு ஒரு நிமிஷம் நான் பேசுறதை கேளு பாரு அப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது இப்போ நம்ம பாருவுக்கு பிடிக்கல. அதனால இப்ப விஜே பாரு என்ன பண்றாங்கன்னா, தண்ணி பழத்தை ஃபுல்லா தள்ளி விட்டுட்டு தண்ணி பழத்தை ஒதுக்குற மாதிரி காட்டிட்டு தண்ணி பழம் சரியில்லை, அந்த ஆளு அங்கேயும் பேசுறாரு இங்கேயும் பேசுறாரு, அவர்கிட்ட கொஞ்சம் பார்த்து உஷாரா தான் இருக்கணும், அதனால நான் இப்ப பேசுறது இல்லை, நான் தள்ளி வச்சிட்டேன் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் தண்ணி பழம் இந்த வீட்டுக்குள்ள வந்த முதல் நாள் எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்காரு, அப்படியே தான் இருக்காரு. அதே கோமாளித்தனம் தான் அவருக்குள்ள இருக்கு. அதே மாதிரிதான் இப்போ வரைக்கும் குதிச்சிட்டு இருக்காரு. என்ன மாறி இருக்குன்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேர் தண்ணி பழத்துக்கு ஆப்போசிட்ல பேசினாங்க, இவரெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ன மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ வர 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 எல்லாரும் கொஞ்சம் கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கனெக்ட் ஆகி, ஆ தண்ணி பழம் வாங்க வாங்க, தர்பூஸ் வாங்க, வாங்க மஸ்க் மலன் வாங்க வாங்க, நடிப்பு கிறுக்கன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரும் ஜாயிண்ட் ஆயிட்டார். அதுதான் சேஞ்ச் ஆயிருக்க தவிர அவர் அப்படியே தான் இருக்காரு. நம்ம பார்வக்கா எப்பவும் போல ஆள் மாத்தி மாத்தி விஷத்தை கக்குவாங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம தண்ணி பழத்திட்ட விஷத்தை கக்கியிருக்காங்க. சிங்கி அரசன் ஆஸ் யூஸ்வல் எப்பவும் போல சிங்கி அடிக்க ஆரம்பிச்சாச்சு. ஆமா அந்த ஆள் சொல்றதை கேட்க மாட்டேங்காரு, எப்பவுமே இப்படித்தான் பண்றாரு ஆ அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காப்ல. எனக்கு தெரிஞ்சு சிங்கி அரசன் ஏதோ பவர் இருக்கு ப்ரோ. சிங்கி அரசன் போன வாரத்துல இருந்து எல்லா விஷயத்தையும் தப்பிச்சிட்டு இருக்காப்ல. நாமினேஷன்ல தப்பிச்சிட்டாரு, இன்னைக்கு அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல தப்பிச்சிட்டாரு, எல்லாத்துலயும் தப்பிக்காரு. அவ எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள உள்ளவங்க எல்லாரும் அவரை மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சார் மக்களே எல்லாம் முழிச்சுக்கோங்க, அங்க ஒரு சிங்கரசன் இருக்காப்புல, அவர் ஒன்னும் செய்யாம தான் உட்கார்ந்துருக்காரு, பார்த்து கொஞ்சம் செலக்ட் பண்ணுங்க ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்க்கு அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுது நமக்கு. அந்த வகையில சிங்கரசன் அப்படி சொல்றாப்புல. அண்ட் அதே மாதிரி ஆஸ் யூஷுவல் நேத்து உள்ள கண்டென்ட் மாதிரி தான் சபரி விஷம், பிரவீன் சரியான விஷம், எல்லாம் சீப் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த இடத்துல நான் ஒன்று கேட்டே ஆகணும். நீங்க வந்து பார்வோட சப்போர்ட்டா இருந்தாலும் சரி, இல்ல செம்புவா இருந்தாலும் சரி, ஒன்று கேட்கணும். ஒருத்தரை பார்த்து நீங்க எப்படி சீப்புன்னு சொல்லலாம்? பிரவீன் பிரவீன் ராஜ் அவர்கள் அந்த வீட்டுக்குள்ள சீப்பா என்ன பண்ணார்? எனக்கு அதை மட்டும் சொல்லுங்க. பிரவீன் ராஜ் இந்த வீட்டுக்குள்ள சீப்பா ஒரு விஷயத்த பண்ணாருன்னா என்ன பண்ணார்? நான் கவனிச்ச ஒருத்திக்கு அவரோட ஆக்டிங் ஸ்கில் காட்டுறது, மியூசிக் ஸ்கில் காட்டுறது, டான்ஸ் ஆடுறது, அவருக்குள்ள நாலேஜை வெளியே வந்து கொட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களை தான் பிரவீன் ராஜ் பண்ணிட்டு இருக்காரு. அதை தாண்டி அந்த மனுஷன் சீப்பா எதுவுமே பண்ணல. சீப் சீப்புன்னு சொல்றீங்களா? இவ்வளவு நாள் நீங்க உங்க கூட ஒரு தண்ணி பழத்தை வச்சிருந்தீங்களா, அதை சொல்ல வேண்டியதானே சீப்புன்னு. அதுதான் பொண்ணுங்க முடிய பிடிச்சி மோந்து பாக்குறது, மூக்க பிடிச்சி மோந்து பாக்குறது, உடம்ப பிடிச்சி மோந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு ஏங்க அப்படின்னு இருந்தாரு. அதெல்லாம் சொல்ல வேண்டியதுதானே. அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா தண்ணி பழத்தை கூட வச்சிருந்தாங்க, அதனால சொல்ல மாட்டாங்க. ஆனா பிரவீன் ராஜை பொறுத்த வரைக்கும் தள்ளி இருக்காப்ல. பிரவீன் ராஜை பொறுத்த வரைக்கும் தள்ளி இருந்து ஒரு சில விஷயங்களை லைட் லைட்டா உடச்சிட்டு இருக்காப்ல. விஜே பாரு பண்ற கண்டென்ட் அப்பப்போ உடச்சு விட்டு போறாப்ல. அது இப்ப பிடிக்கல. அதனால பிரவீன் ராஜ் வந்து சீப்பா. எது எனக்கு புரியலங்க. இவங்களை பத்தி இப்ப யாராச்சும் சீப்புன்னு சொன்னாங்க ஏத்துப்பாங்களா? இவங்க இஷ்டத்துக்கு வார்த்தை விட்டுலாம், என்ன வேணா சொல்லலாம். இதுல சபரி சபரிலாம் நடிக்கிறான், நடிச்சு தள்ளிட்டு இருக்கான், அப்படியே கதையா அள்ளி தட்டுறான், என்ன கேட்டாலும் அதுல ஒரு கதை வச்சிருக்கான், சரியான கதைக்காரனா இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பாயிண்ட்டை நம்ம ஏத்துக்கலாம். நம்ம சபரியை பொறுத்த வரைக்கும் அந்த பாயிண்ட் நான் ஏத்துப்பேன். ஏன்னா கிச்சன்ல நிக்காரு, பெருசா சமைக்காரான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு தெரியல, மத்த ஆட்கள் தான் சமைச்சிட்டு இருக்காங்க, இவர் ஹெல்ப் பண்ற மாதிரி நிக்கிறாரு. ஆனா அங்க போய் யாரா ஏதாவது கேட்டுட்டா உடனே வந்துட்டு கிச்சன்ல வந்து சொல்லாங்க, கிச்சன்ல எதுக்கு சொல்றீங்க, கிச்சனை வந்து நான் எங்களோட அம்மா மாதிரி பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சென்டிமெண்ட் எடுத்துட்டு வர்றாரு. இப்படி அம்மா சென்டிமெண்ட் எடுத்துட்டு வரும்போது நம்ம அந்த இடத்துல பேசவும் முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே அம்மா சென்டிமெண்ட் இருக்கும், நமக்குலாம் அம்மா லவ் இல்லாம இருக்கும், கண்டிப்பா அம்மானா பிடிக்க தான் செய்யும். அப்ப அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒரு அந்த சென்டிமெண்ட் கார்டத்துக்கு முன்னாடி வைக்கும் போது அதை நம்மளால உடைக்க கூட முடியல. அம்மா லவ் அதெல்லாம் ஃபேக் அப்படின்னு உடைக்க கூட நம்மளால முடியல. அதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னா ரொம்ப தெளிவா அந்த விஷயத்தை கையில எடுத்து வச்சுட்டு ஆ உன்னு அதை போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் வந்து இது அம்மா மாதிரி பாக்குறேன், நான் வந்து சோறு அம்மா மாதிரி பாக்குறேன்னு சொல்லிட்டு இந்த கண்டென்ட்டை போட்டுக்கிட்டே இருக்காரு. ஸோ இதை நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க.
மக்களுமே நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டாங்க, இவர் வீட்டுக்குள்ள விதைக்கிற அந்த கண்டென்ட்லாம் வெளியே விளையவே விளையாது, அது வேற கதைன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுக்குள்ள அவர் நினைச்சிட்டு இருக்காரு நம்ம தூவுன நெல்லெல்லாம் முளைச்சிருக்கும்னு சொல்லிட்டு. இங்க மக்கள் வந்து டிராக்டர் விட்டு எல்லாத்தையும் கிண்டி எடுத்துட்டாங்களே, நடிச்சுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கதைக்காரங்கிற விஷயம் வந்து கரெக்டு தான், சபரியே சொல்ற விஷயம் கரெக்டு தான். பட் எல்லாரையுமே ஏன் டெய்லி இவங்க குறை பேசிட்டே இருக்காங்க? விஜய பார்வை பொறுத்தவரைக்கும் ஏன் எல்லாரையுமே டெய்லி குறை பேசிட்டே இருக்காங்க? இன்னைக்கு நான் கவனிச்ச வரதுக்கு ப்ரோ, காலையில இருந்து எல்லார்ட்டையுமே ஜாலியாக பேசிட்டு இருக்காங்க, எல்லார்ட்டையுமே ஜாலியாக பேசுறாங்க, ஃபன்னாக தான் போயிட்டு இருக்குது, ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருக்குது, ரொம்ப ஜாலியாக தான் அவங்க விஜய் பார்வை நல்லா கனெக்ட் ஆகி தான் பேசிட்டு இருக்காங்க. பட் ஒரு டைமுக்கு அப்புறம் ஒரு மாதிரி ஆயிருது. சாயங்காலம் ஆறு மணி ஆனதுக்கு அப்புறமே அக்காவுக்கு ஒரு மாதிரி ஆகி ஒரு மாதிரி எங்கேயா போய் உட்காந்து யாரையாச்சும் ஏதாவது ஒன்று பேசலன்னா அக்காவுக்கு அன்னைக்கு டேயே ஃபினிஷ் ஆகாது போல. ஸோ அந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல ஒன்னே ஒன்று சொல்லணும், லைவ் கடும் மொக்கையா போதப்பா, பார்க்க முடியல. நானும் லைவ்ல கண்டென்ட் வரும் கண்டென்ட் வரும்னு பார்க்க ஒண்ணுமே வரல ப்ரோ, தூக்கம் மட்டும்தான் வருது ப்ரோ. அவன் அங்கங்கமா உட்காந்து தன்னோட பாட்டு ஸ்கில்ஸை வெளியெடுக்கிறேன்னு பாடி காட்டிட்டு இருக்கான் ப்ரோ. பிடிச்ச பாட்டெல்லாம் கொலை பண்ணிட்டு இருக்கான் உட்காந்து. தயவு செய்து ப்ரோ ஏதாவது டாஸ்க் வைங்க. உங்களுக்கு தான் நிறைய ப்ரொமோஷனுக்கு ஆள் சி ஸ்பான்சர்ஸ்க்கு ஆள் இருக்காங்களா, அதை ப்ரொமோஷன் டாஸ்காச்சும் வைங்க, எதையா ஒன்று வைங்க, வச்சுக்கினே இருங்க. இல்லை சும்மா மட்டும் விடாதீங்க ப்ரோ, பார்க்க முடியல லைவை சத்தியமாக தூக்கம் எனக்கு தான் தூக்கம் அப்படியே வருது. எனக்கு மட்டும் தான் வருதான்னு பார்த்தா எனக்கு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணுறாங்க இன்ஸ்டால, ப்ரோ are you வாட்சிங் லைவ் ப்ரோ அப்படின்னு. எஸ் ப்ரோ அப்படின்னா ப்ரோ முடியல ப்ரோ, என்ன ப்ரோ பண்றானோ லைவ், இது பிக் பாஸா வேற எதுமா ப்ரோ? ஐயா சத்தியமா அதே நிலைமையில தான் நானும் இருக்கேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான், இன்னைக்கே ஈ அடிக்கிற எதுக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சுட்டு இருக்கேன்னா எல்லார் நிலைமையும் அப்படித்தான் இருக்குது. ஸோ ரொம்ப மோசமாக லைவை கொண்டு போயிட்டு இருக்காங்க. பெருசாக கண்டென்ட்டே இல்லை, பெருசாக வீட்டுக்குள்ளே கண்டென்ட் இல்லை, ரொம்ப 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 போரிங்காக போயிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ப்ரொமோ கூட வந்திருக்கும் ஹாட் ஸ்டாரில், கவனிச்சிருந்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள ரெண்டு பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஒன்று சபரி, இன்னொன்று கனியக்கா. ஸோ இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணி கேப்டன்சி டாஸ்க்கு விளையாடுறதுக்கு அனுப்பியிருக்காங்க. அண்ட் நம்ம கமாருதீனுமே அந்த கேப்டன்சி டாஸ்க்கில் விளையாடுவாங்க. இந்த மூணு பேரில் கனி அவர்கள் தான் கேப்டன்சி வின் பண்ணாத ஒரு நியூஸ் வந்துச்சு. நம்ம அதை ஆல்ரெடி வீடியோ கூட போட்டிருந்தோம். பட் இந்த இடத்துல எனக்கு என்ன கொஸ்டின்னா, உண்மையாகவே சபரியும் அவங்க பேர் என்ன கனி அவர்களும் தான் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸா? நான் கேட்கறது என்னன்னா, உண்மையாவே கனி அவர்களும் சபரி அவர்களும் தான் இந்த வீட்டில் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படிங்கிறது எனக்கான ஒரு கொஸ்டினாக இருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது ஆன்சர் இருந்துச்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட்ல போட்டு போங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. இனி நாளைக்கு தான் கண்டென்ட் ப்ரோ, இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள பெருசாக கண்டென்ட் இருக்காது. ஏன்னா பார்த்தாலே தெரியுது இவன் சும்மா உட்காந்து எல்லாம் பேசிட்டு இருக்கானு போல. இதுக்கப்புறம் நாளைக்கு தான் நமக்கு கண்டென்ட், யார் எவிக்ட் ஆக போறா, சேதன் என்னென்ன டாப்பிக்கை பேச போறாங்க, அதுக்கு மட்டும் தான் நம்ம போக்க ஃபோக்கஸ் வச்சு வாயே கொளர ஆரம்பிச்சு எனக்கு ஃபோக்கஸுக்கு பதிலாக போக்கஸ்னு வருது. ஸோ ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ அடுத்த வீடியோவில் அரோராவை பற்றி ஒரு கண்டென்ட்டோட வந்திருக்கேன் நண்பர்களே. சி வாரேன் நண்பர்களே, ஐயோ வாய் கொளர ஆரம்பிச்சு நண்பர்களே. அடுத்த வீடியோவில் அரோராவை பற்றி ஒரு கண்டென்ட்டோட வரேன். சரியா, பாய்.